ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லஞ்சுக்கு குடல் கறியை வச்சு சூப்பரான ஒரு கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இதுக்கு குடல் கறியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். வாஷ் பண்ண குடல் கறியை ஹாட் வாட்டரில் ஒரு டென் மினிட்ஸ் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். இதோட மஞ்சத்தூளும் சேர்த்து ஊற வச்சுக்கிறேன். இப்போது ஒரு குக்கரை அடுப்பில் வச்சு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல் இதோட வாஷ் பண்ணி ஊற வச்சு வச்சுருக்கிற குடலையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். ஒரு டென் மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வேக விடுறேன். வேக வைக்கும்போது குடல்ல கொஞ்சம் தண்ணி விடும். அதோட இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இதோட தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை மூடி வச்சு ஒரு அஞ்சு விசில் லோ ஃப்ளேமில் வச்சு வேக விடுறேன். இப்போது இதை வேகட்டும். இதுக்கு ஒரு மசால் ரெடி பண்ணுறதுக்காக ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இதோட ஒரு அரை ஸ்பூன் அளவு மிளகு, அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் அளவு தனியா சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன துண்டு பட்டை, நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு அன்னாச்சி பூ சேர்த்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ ப்ரெஷர் இறங்குனதும் குடல் நல்லா வெந்திருக்கான்னு செக் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருந்தேன். இப்போ ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதோட கடுகு சேர்த்து பொரிஞ்சதும் ஒரு இரநூறு கிராம் சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதோட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கிறேன். வெங்காயம் வதங்கினதும் இதோட ஒரு அரை ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போனதும் இதோட ஒரு ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். ஒரு நிமிஷம் மசாலாவை வதக்கி விட்டுட்டு இதோட வேக வச்சு வச்சுருக்கிற குடலையும் சேர்த்துக்கிறேன்.
தண்ணி கம்மியாக தான் இருக்குது, அதனால் நான் அந்த அதில் இருக்கிற தண்ணியை அப்படியே சேர்த்துக்கிறேன். குடலை சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கிறேன். இது ஒரு டென் மினிட்ஸ் நல்லா கொதித்தாலே அதில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா வற்றிரும். டென் மினிட்ஸ் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுறேன். தண்ணி நல்லா வற்றி இந்த அளவுக்கு வந்ததும் இதோட வறுத்து அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சு வேக விட்டு மல்லி இலை தூவி இறக்குனா சூப்பரான குடல் கிரேவி ரெடி. இதை ஒயிட் ரைஸோட வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.